நெய்தல் திணை. நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமும். மக்கள் பரதர், பரத்தியர், எயினர், எயிற்றியர். தொழில் மீன் பிடித்தல். பூ தாழம்பூ. வளரும் வணிகம் பற்றிய சில குறிப்புகள். சங்க காலத்தில் வணிகக் குழுவினரை வணிக சாத்து என்பர். துறைமுக நகரங்கள் பட்டினம் என்றும் பாக்கம் என்றும் அழைக்கப்பட்டன. தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக பூம்புகார் விளங்குகிறது. தனிநபர் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம் தனிநபர் வணிகம் என்றும், ஒன்றுக்கு மேற்பட்டோர் இணைந்து முதலீடு செய்து வணிகம் செய்வது நிறுவன வணிகம் எனப்படும். பழங்காலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு போன்றவை பிற நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. சீனாவிலிருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு போன்றவை இறக்குமதி செய்யப்பட்டன. அரேபியாவிலிருந்து குதிரைகள் வாங்கப்பட்டன. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று வணிகரை பட்டினப்பாலை பாராட்டுகின்றது. கடற்பயணங்கள் பற்றிய சில குறிப்புகள். பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். பொதுவாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் பறவைகள் வலசல் வலசை செல்கின்றன. அந்த வலசையின் போது பறவைகளின் உடலில் ஏற்படும் மாற்றங்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். தலையில் சிறகு வளர்தல், இறகுகளில் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல் ஆகியவை சில மாற்றங்கள் ஏற்படுகின்றன. தமிழ்நாட்டிற்கு வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவதை பற்றி சங்க இலக்கியங்களுள் செய்திகள் உள்ளன. ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை இயற்றியுள்ளார். அப்பாடலில் உள்ள தென் திசை குமரி ஆடி வட திசைக்கே குவிராயின் என்னும் அடிகள் பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிப்பிடுகின்றன. கப்பல் பறவை என்று சொல்லப்படுகின்ற பறவை சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை ஆகும். இது தரை இறங்காமல் நானூறு கிலோமீட்டர் வரை பறக்கும். இது கப்பல், கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கப்படுகின்றனர். சிட்டுக்குருவிகளை பற்றிய சிலவற்றை. ஆண் சிட்டுக்குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும். உடல் பகுதி அடர் பழுப்பாக இருக்கும். பெண் சிட்டுக்குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். சிட்டுக்குருவியிடும் முட்டைகள் பதினாலு நாட்கள் அடைகாக்கும். பதினைந்தாவது நாள் குஞ்சுகள் வெளிவரும். துருவ பகுதிகளை தவிர மனிதன் வாழும் இடங்களிலெல்லாம் சிட்டுக்குருவிகளும் வாழ்கின்றன. இமயமலை தொடரில் நாலாயிரம் மீட்டர் உயரத்தில் கூட இவை வாழ்கின்றன. சிட்டுக்குருவியின் வாழ்நாள் பத்து முதல் பதிமூன்று ஆண்டுகள் ஆகும். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் சலீம் அலி.
சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்ற தன் வாழ்க்கை வரலாற்று நூலை எழுதியவர் டாக்டர் சலீம் அலி. இவர் மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர். உலகிலேயே நெடுந்தொலைவு இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் ஆர்டிக் ஆலா என்று அழைக்கப்படும் பறவை. பறவைகள் பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி எனப்படும். உலக சிட்டுக்குருவியின் தினம் மார்ச் இருபதாம் தேதி. கிழவனும் கடலும் என்ற ஆங்கில புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. இதன் ஆசிரியர் ஏர்னஸ்ட் ஹெமிங்வே. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறேன், அதனால் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.